வணக்கம், என் பெயர் பகலவன். நான் பேசப்போகும் புத்தகத்தின் பெயர் அக்ரஹாரத்து பூனை, ஜெயகாந்தனின் கதைகள். ஜெயகாந்தன் கதைகள் புத்தகக் குறிப்பு. இதை எழுதியவர் ஜெயகாந்தன். இதை பதித்த பதிப்பகம் விகடன் பிரசுரம். இதை மொத்தம் முந்நூற்றி அறுபத்தெட்டு பக்கங்கள் உள்ளன. இதில் மொத்தம் இருபது சிறுகதைகள் உள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதாம் ஆண்டு வரையிலான காலத்தில் ஜெயகாந்தனின் எழுதி விகடனில் வந்த இருபது கதைகளின் தொகுப்பே இந்த புத்தகம். இவற்றை எழுதியவரையும் வாசகர்களையும் இவற்றை எழுதிய காலத்துக்கே அழைத்துச் செல்வது இதன் சிறப்பு அம்சம். ஆனால் இத்தொகுப்பிலுள்ள எல்லாக் கதைகளும் காலத்தைக் கடந்து இன்னும் ஏற்புடையதாக உள்ளது என்பதே வாசித்த அனுபவம். மனித உறவுகளும் வாழ்க்கை நெறிகளும், நெறிகளில் இருந்து விலகி இருக்கத் தேவையான காரணங்களும், இறப்பும் இறப்பைச் சார்ந்த தர்க்கங்களும் பெரும்பான்மையான கதைகளின் மையமாக இக்கதையில் இருக்கின்றது. இந்நூலிலுள்ள சில பிரபலமான சிறுகதைகளின் பெயர்: அக்னிப்பிரவேசம், விழுதுகள், சீசர், அக்ரஹாரத்துப் பூனை, நந்தவனத்தில் ஒரு ஆண்டி. நன்றி, வணக்கம்.